ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு இந்த ரெமெடி செய்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு துருவின உருளைக்கிழங்குலேருந்து எடுத்த சாறு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு அரைச்சிட்டு கூட அது அந்த பேஸ்ட் வந்து எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு அதாவது அந்த சாறு மட்டும் புழிஞ்சிட்டு எடுத்துக்கணும். 2 ஸ்பூன் போல் நான் எடுக்கிறேன். இது 2 ஸ்பூன் சேர்த்தோம்னா இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு தக்காளி சாறு சேர்த்துக்கலாம். இந்த ரெமெடி ரொம்பவே சூப்பராக வேலை செய்யுங்க. நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். எத்தனை நாளுக்கு வாரத்தில் முடியுமோ அத்தனை நாளைக்கு அப்ளை பண்ணுறேன். மற்றபடி இத்தனை நாள் தான் அப்ளை பண்ணணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ நாள் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அவ்வளோ நாளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் நம்ம உருளைக்கிழங்கு சாருக்கு, 1 ஸ்பூன் தக்காளி சாறு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் ஆலோவேரா ஜெல்லு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதில் வந்து பச்சை பால் நம்ம வந்து காய்ச்சறதுக்கு முன்னாடி பச்சை பால் வந்து எடுத்துக்கணும். அந்த பால் வந்து இதில் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணணும். எந்த அளவுக்கு நமக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி மாதிரி செஞ்சோம்னா உடம்புல அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு என்ன ஆகும்னா உடம்புல அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சோம்னாலும் அது வந்து இழுக்காமல் இருக்கும் உடம்புல. இதுவே கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் அப்ளை பண்ணோம்னா அது வந்து கழுவுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதோடு கூடவே என்ன ஆகும்னா நமக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா ஒரு மாதிரியாக இருக்கும் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. ஆனால் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நீங்கள் ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே யூஸ் பண்ணலாம். நான் எப்போவும் சொல்கிறது தான், கலருன்றது நமக்கு ஒரு முக்கியமான காரணமாகவே இருக்காது. ஆனால் கண்டிப்பாக ஒரு சில காரணத்தினால ஒரு சிலர் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், குழந்தைங்களுக்குனா நீங்கள் இன்னும் கூட தண்ணி மாதிரி நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை பாலாக இருக்கணும். இப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சால் 1 மணி நேரம் கூட விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் லைட்டாக வந்து தண்ணி உடம்புல வந்து தெளிச்சுட்டு நம்ம அப்படியே அந்த மாவு வந்து கையில் லைட்டாக தேய்ச்சிட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா குளிச்சிக்கலாம். நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் சோப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. கண்டிப்பாக ரெகுலராக பண்ணுங்கள், நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். 100% நேச்சுரலான ரெமெடி, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நான் மறுபடியும் சொல்லிடுறேன், கலருன்றது ஒரு முக்கியமான காரணமே கிடையாது. ஆனால் ஒரு சில காரணத்தினால சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட ரொம்பவே ஈஸியான ஒரு ரெமெடியாகவும் இருக்கும். நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஆனால் இது எப்போ அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் அப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஒரு நாள் பண்ணிவிட்டு 2-3 நாளைக்கெல்லாம் ஸ்டோர் பண்ண வேண்டாம். அப்போவே நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்ல சேஞ்சஸ் தெரியும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்காக ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.